ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் பரிசுத்த வாரமாக இந்த வாரத்திலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பண்புகளை குறித்து நாம் தியானித்து வருவோம். இன்றைக்கும் அவருடைய தன்மை குறித்து, ஒரு தன்மை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆதார வசனமாக சங்கீதம் 59ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சங்கீதம் 59:5. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவனே, நீ சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்தெழும்பும், வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கு தயை செய்யாதேயும். இன்றைக்கு நாம் தியானிக்கிற என்ன காரியம்னா, இஸ்ரவேலின் தேவனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய தேவன் இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி இங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவர் ஆபிரகாமின் தேவன் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஈசாக்கின் தேவனாயிருக்கிறார், யாக்கோபின் தேவனாயிருக்கிறார். ஆனா இங்கு இஸ்ரவேலின் தேவன் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இப்ப இஸ்ரவேலர் என்றால் யார்னா, இஸ்ரவேலர் என்றால்னா ஆபிரகாம் மூலமாய் தேவன் ஆபிரகாமை அழைத்து உன் இனத்தையும் உன் தேசத்தையும் எல்லாரையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போய் சொல்லின்று அழைக்கும் போது அவர் கானான் தேசத்துக்குள்ள, அதாவது ஐப்பிராத்து நதியை தாண்டி கானான் தேசத்துக்குள்ள வந்தபோது அங்கே அவர் அதுக்கு முன்னாடி விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்த ஆபிரகாம் இப்பொழுது புதிய தேவனாகி யாவே என்ற தேவனை, யெகோவா என்ற தேவனை அவர் வணங்கினார்கள். அப்போ அவர்கள் கொடுக்கப்பட்ட பெயர் தான் எபிரேயர். அல்லேலூயா, எபிரேயர் என்று அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நீங்க அப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கள் கடந்த அப்புறம் யாத்திராகமத்துல அவங்க அந்த 430 வருஷம் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று யோர்தானை தாண்டி கானானுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது அவங்க இஸ்ரவேலராய் அழைக்கப்பட்டார்கள். அது வரைக்கும் எபிரேயர் அழைக்கப்பட்ட அவர்கள் இஸ்ரவேலராய் அல்லேலூயா அழைக்கப்பட்டார்கள். இந்த இஸ்ரவேலின் தேவன் என்று ஆண்டவர் ஏன் சொல்றேன்னா, இஸ்ரவேலுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் காரியம், அதாவது ஒரு சிறப்பான ஒரு தன்மைகள் அவர்கள் கிட்ட இருந்தது. தேவன் அவர்களை சொல்றார், யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை எனக்கு பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்தேன், மற்ற எல்லா ஜாதிகளிலிருந்து உன்னை பரிசுத்த ஜனமாய் உன்னை நான் தெரிந்தெடுத்தேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை மீட்டு கொண்டேன், நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனப்பெற்றாய் என்று அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்குள்ள இருந்த ஒரு சிறப்பான தன்மைகளை பார்த்து தன்னுடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்த, தன்னுடைய பக்திக்காக, தன்னுடைய தெய்வத்திற்காக அவர்களை தெரிந்து கொண்டார். அவர்கள் மத்தியில பரிசுத்தத்தை வெளிப்படுத்த ஒரு அந்த உலகத்துல அந்த படைத்த தேவன் படைத்த எல்லா ஜாதிகளிலும் ஒரு ஸ்பெஷலா இந்த எபிரேயர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதனாலதான் அவர் இஸ்ரவேலின் தேவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப இஸ்ரவேலன் என்றால் யார்? இஸ்ரவேல் என்பவன் யார்? நம்ம கிட்ட என்ன சிறப்பு தன்மைகள் இருந்ததுன்னா நீங்க என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்துல இந்த இஸ்ரவேல் என்பவன் யார், ஏன் தேவன் தன்னை இஸ்ரவேலின் தேவன் என்று அழைக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இங்க யாக்கோபு என்ற ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுடைய சகோதரனை சந்திக்க அவர் வருகிறார். 20 வருஷம் கழிச்சு, மாமா வீட்டுல இருந்து 20 வருஷம் கழிச்சு அவருடைய சகோதரனை சந்திக்க வரும்பொழுது அவன் ஏன்னா சகோதரனை ஏமாற்றி கொண்டு மாமா வீட்டுக்கு போனதுனால பயத்தோடு வருகிறான். அப்ப வரும் பொழுது அவன் செய்கிற ஒரு காரியம், பயந்து யாக்கோபு என்ற ஆற்றின் கரையை கடந்தான். அங்கே அவன் என்ன செஞ்சானா, யாக்கோபு பிந்தி தனித்திருந்து அப்போ ஜெபம் பண்ணினான். பொழுது விடியும் அளவும் ஜெபம் பண்ணினான். இப்போ யாக்கோபு என்ற பேரு மாற்றப்பட்டது, இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டது. ஏன்னா அவன் பயந்து, சகோதரனுக்கு பயந்து ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்றான், தனித்து தேவனோடு போராடுறான். அப்ப தேவன் வந்து கேட்கிறார், உன் பேரு என்ன அப்படின்னு கேட்கிறார். அவன் உடனே அப்பா கிட்ட சொன்ன மாதிரி ஏமாத்தல, நான் ஏசான்னு சொல்லி ஏமாத்தல. அவன் சொல்றான், இங்க தைரியமா என் பேரு யாக்கோபு அப்படின்னு சொல்றான். அப்ப ஆண்டவர் சொல்றார், இனி யாக்கோபு, யாக்கோபுன்னா வஞ்சகமான ஏமாற்றுக்காரன் அர்த்தம். அப்ப இனி உன் பேர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் அப்படின்னு பேர் வைக்கிறார். அல்லேலூயா. இங்கதான் இஸ்ரவேல் என்று பேர் வைக்கிறார். ஏன்னா மனிதனோடு தேவனோடு போராடி மேற்கொண்டவன் இஸ்ரவேலன், தேவ பிரபு அவன். மனிதனோடு, ஒரு மனிதன் தேவனோடு போராடவே முடியாது, போராடினாலும் மேற்கொள்ள முடியாது. ஒரு தெய்வத்தை நாம ஜெயிக்கவே முடியாது. அல்லேலூயா, வெற்றி பெற முடியாது. ஆனா இந்த யாக்கோபு, ஆனா நான் ஒரு காரியத்தை சொல்றேன், ஜெபத்தினாலே நம்ம ஆண்டவரை மேற்கொள்ள முடியும், ஆண்டவரை ஜெயிக்க முடியும். இவன் ஜெபத்தினாலே ஆண்டவரை என்ன செஞ்சான், ஜெயித்தானா. தேவனோடு மனிதனோடு போராடி மேற்கொண்டாயே அப்படின்னு சொன்னதுனாலதான் அவனுக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் என்று பேரிட்டார். அதனாலதான் இஸ்ரவேலின் தேவன் என்று அழைப்பதற்கு தன்னை அவன் பெருமையாய் கொண்டார். அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் என்றால் என்னன்னா, நம்ம தனித்து ஜெபிக்கிறவர்கள் தான் இஸ்ரவேலர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால நம்ம அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்பட்டவர்கள். பெயர் மாற்றப்பட்டவன் யாக்கோபு என்ற பெயரை தேவன் மாற்றினார். அவனுடைய சுபாவத்தை அவன் மாற்றிக்கொண்டான், தன் பிழைகளை ஒத்துக்கொண்டான். நான் யாக்கோபு தான், அப்பா கிட்ட ஏமாத்தன மாதிரி ஆண்டவர்கிட்ட ஏமாத்தல. தன் பிழைகளை ஒத்துக்கொண்டு தன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு அவன் உண்மையாய் தேவனிடத்தில் இருக்கும் பொழுது தனித்து ஜெபம் பண்ணுகிறான், போராடுகிறான். ஜெபத்துல போராடி தேவனோடு மேற்கொண்டதுனால இஸ்ரவேல் என்று பெயர் பெற்றான். அது மாத்திரமல்ல, அவன்கிட்ட இருந்து ஸ்பெஷல் இன்னும் ஒண்ணுன்னா, ஆண்டவர் இடத்துல பொருத்தனை பண்ணினானா. 28ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் வந்து இப்ப மாமா வீட்டுக்கு போறான், பயந்த ஒரு இடத்துல இருக்கிறான், தனிமை, இருட்டு. அந்த நேரத்துல அவங்க தேவ தூதர்கள் அவனுக்கு சொப்பனத்துல வெளிப்படுகிறார்கள். உடனே அவன் பயந்து எழுது, இது என்ன, இது பயங்கரமா இருக்குது இந்த இடம், இது தேவனுடைய வீடுதான் சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், அங்க ஒரு பொருத்தனை பண்ண, நான் நிறுத்தினேன் 28, 22, நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். அப்ப இஸ்ரவேல் யாருன்னா பொருத்தனை செய்கிறவன். அல்லேலூயா. அந்த பொருத்தனை நீங்க 35ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்துல அதை நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் எழுந்து பெத்தேலுக்கு போகும் வாருங்கள், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியில என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன். அப்ப தனித்து ஜெபிக்கிறவன் இஸ்ரவேலன், போராடி ஜெபிக்கிறவன் இஸ்ரவேலன், பெயர் மாற்றப்பட்டவன், சுபாவம் மாற்றப்பட்டவன், தன் பிழைகளை ஒத்துக்கொண்டவன், தேவனோடு போராடினவன், இங்க என்ன போடப்பட்டிருக்கு, பொருத்தனை செலுத்தினவன், அதை நிறைவேற்றினவன். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினானா. என்னை ஆண்டவர் காப்பாற்றினார், என்னை அந்த இடத்துல மாமா வீட்டுல 20 வருஷம் காப்பாற்றினார், என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு என்னை பத்திரமாய் கொண்டு வந்தார், ஹல்லேலூயா என்று சொல்லி ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி இருக்கும் என்றால் தேவன் நம்முடைய பெயரை சொல்கிறார், இவர்களுடைய தேவன் என்று சொல்ல அவர் பெருமை உள்ளவராயிருக்கிறார், வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏன் ஆண்டவர் இஸ்ரவேலின் தேவன் என்று சொன்னால் இஸ்ரவேலுக்கு இந்த குணங்கள், பெயர் மாற்றப்பட்டவன், பிழையை ஒத்துக்கொண்டவன், தனித்து போராடி ஜெபித்தவன், பலிபீடம் கட்டினவன், பொருத்தனை செய்தவன், அந்த பொருத்தனையை நிறைவேற்றினவன். இப்படிப்பட்ட குணங்கள் நமக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவர் நம்மையும் என்ன சொல்ற, இஸ்ரவேலின் தேவன் என்று சொன்ன தேவன் என் பேரை சொல்லி என்னுடைய தேவன் என்று சொல்வதற்கு பெருமிதம் கொள்ளுகிறார். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. இந்த வேளையில கூட தகப்பனே, இஸ்ரவேலின் தேவனை குறித்து நாங்கள் தியானித்தோம். யார் இந்த இஸ்ரவேலின் தேவன்? ஏன் தேவன் தன்னை இஸ்ரவேலின் தேவனாய் சொல்லுகிறார்? இஸ்ரவேலுக்குள்ள இருந்த அந்த குணங்கள் ஹல்லேலூயா எங்களுக்கிட்ட இருக்கும்படியா, எங்களிடத்துல காணப்படும்படியா இந்த வேளையை நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொன்னவர், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், உன்னை சிருஷ்டித்தவர் நான், உன்னை உண்டாக்கினவர் நான், நான் உருவாக்கின சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இஸ்ரவேலுக்கு சில ஆண்டவரை எவ்வளோ ஆசீர்வாதங்களை நீங்க வேதத்துல கொடுத்திருக்கீங்க. அவங்க கிட்ட இருந்த அந்த குணங்கள் ஆண்டவரே, எங்கள் பிழைகளை நாங்கள் உணரத்தக்கதாக, எங்கள் தவறுகளை நாங்கள் உணரத்தக்கதாக, எங்களை மாற்றிக்கொள்ள ஆண்டவரே, நாங்களும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் செய்த நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக பலிபீடம் கட்ட பொருத்தனை செலுத்தி அதை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு நீ கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவன் எங்கள் தேவனாய் இருக்கிறீர். அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் மட்டுமல்ல, அவர் எங்களுடைய தேவனாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே இதை தியானித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அப்படியா எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும் ஆண்டவரே, நீர் எங்களுடைய தேவனாய் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.